சதகம். காலபைரவர் தர்மத்தை சேத்திரபாலர்னு பேரு. அவர் கழுத்துல போட்டிருக்கிற மண்டவோடு பிரம்மன், இந்திரன், மகாவிஷ்ணுடைய கபால மாலை. ஊழியெல்லாம் கடந்தவன் அப்படிங்கிறதுக்காக காட்டுறது. அவர் தலையில ஞான அக்னி, தலையில 24 சூரியர்கள் சேர்ந்த அக்னி குறை. சுவாமியினுடைய ஜடாமுடியில நஞ்சை உமிழுகிற பாம்பு கட்டியிருப்பார். யமனுடைய பாசக்கயிறை தான் பிடுங்கி தானே யம கால பைரவராக கையில பாசம், உற்பத்திக்காக, உலக உற்பத்திக்காக தமருகம் உடுக்க, பாவம் செய்த பாவிகளை சூலாயுதத்தில் பாய்ச்சுவதற்காக கையில சூலம், சிவபெருமானுடைய ஆலயத்தை காப்பாற்றுவதற்காக, குற்றத்தை தீர்ப்பதற்காக, தீயவர்களை சங்காரம் செய்வதற்காக, பாவிகளை தண்டிப்பதற்காக மயானத்தினுடைய சேத்திரபாலராக அவரை நியமித்து வைத்திருக்கிறார் சிவன்.